ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, என் வீட்டுக்கு ஒரே ஒரு கேமரா தேவை, ஆனால் என்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷனும் இருக்குது, அதே மாதிரி பட்ஜெட் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், ஒரு கேமராவுக்கு நான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான கேமரா இந்த கேமரா தான். இந்த அதாவது நீங்கள் நிறைய கேமரா இருக்குது, பட் இருப்பினும் இந்த கேமரா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கேமராவை அவ்வளோ நல்ல குவாலிட்டியான கேமரா. ஏன்னா வந்துட்டு இந்த கேமரா லான்ச் ஆனதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸாக போயிட்டு இருக்குது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க மாடலில் இதுவும் ஒரு மாடல். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த கேமராவோட ஃபியூச்சரை மட்டும் சொல்கிறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதாவது இந்த கேமரா ஃபியூச்சர் சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த கேமரா வந்துட்டு TRUEVIEW பிராண்ட்லேயும் வந்துக்கிற இது வந்துட்டு WiFi bullet camera, three megapixel bullet camera அதுவும். ஓகேங்களா? இப்போ டூ மெகாபிக்சல்லாம் இருக்குது, ஃபோர் மெகாபிக்சல் ரேட் அதிகமாக வரும். இது வந்துட்டு டூ அதாவது three megapixel bullet camera. video நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ குவாலிட்டியாக தரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமராவை யூஸ் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் அவைலபிள் இருக்குது, ஐஃபோனுக்கும் அவைலபிள் இருக்குது, தேவைப்பட்ட டெஸ்க்டாப்பில் பார்க்கறதுக்கும் சாஃப்ட்வேர் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமராவும் கூட, நீங்கள் நைட்லேயும் கலராக பார்க்க முடியும், பகல்லையும் கலராக ஆல்ரெடி தெரியும். நீங்கள் தேவைப்பட்டால் நைட்லேயும் கலராக பார்க்க முடியும். இல்லைப்பா எனக்கு லைட் வெளிச்சம் வேண்டாம், ஏதாவது ஆள் வரும்போது மட்டும் எனக்கு கலராக தெரிஞ்சால் மட்டும் போதுன்னா அந்த மோடும் இதில் அவைலபிள் இருக்குது. அதாவது இன்டெலிஜென்ட் டிடெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த மோடும் இதில் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமராவில் நீங்கள் மெமரி கார்டு போட்டு ரெக்கார்டிங் பண்ணிக்க முடியும். அதிகபட்சம் நீங்கள் போகிற மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் நீங்கள் போட முடியும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது அங்கே மோஷன் டிடெக்ஷன் நடக்கும்போது, அங்கே ஏதாவது அசைவு இருக்குது, ஏதாவது ஹியூமன் வராங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை ஆன் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி சைரன் கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது. நீங்கள் பார்க்க அதாவது நீங்கள் அங்கே ஏதாவது நடக்கிற நிகழ்வுகளை ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் ஆகும், நீங்கள் தேவைப்படும் போது பார்க்கும்போது அந்த ஆடியோ வீடியோ கேட்க முடியும். இது மாதிரி நல்ல நல்ல ஃபியூச்சர்லாம் இந்த கேமரா இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த கேமரா சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நல்ல புல்லட் கேமரா, தேவைப்படுறவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம techsirpi யூடியூப் சேனலில் இந்த கேமரா விலை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ஃப்ரீ டோர் டெலிவரி. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுற லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸிங். அதே மாதிரி இந்த கேமரா யாரும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புது ஆஃபரோட சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.